இப்போதான் மேடம் வந்து என்ட்ரன்ஸுக்கு வந்துக்கிறாங்க.
பாக்ஸுக்குள்ள ஏத்துங்க.
நடந்து வந்துட்டே ஆனா பார்த்தா இவ்வளவு கூட்டம் வந்து ஒரு இடத்துல ஜாயின் ஆயிடுச்சு.
செம்ம கூட்டம். நைட்டு வந்து விடிஞ்சே போச்சு. மலை இப்போதான் தெரியுது.
நைட்டு தெரியவே இல்லை. நீ குடி நீ குடி, நான் வாங்கிக்கிறேன்.
இடுக்கு புள்ளியார் கோயில்.
செம்ம கூட்டம் கியூல நிக்குது.
எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இது உள்ளே பூந்து வந்துடலாம்.
இல்லைன்னா நம்மளும் போலாம். ஹாய்,
ஹாய், இன்னைக்கு வெளியில் கிளம்பிட்டோம்.
இன்னைக்கு நம்ம வெளியில கிளம்பிட்டோம். அதனால வெளியிலே வந்து வீடியோ எடுக்கிறோம். கிளம்பியாச்சு. கிளம்புன பிறகு உள்ள இன்ட்ரோ எடுக்கல, அதனால வெளியில வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கோம்.
எங்கே போகிறோன்றத
ஆஹ் எங்க போறோம்
போகிற வழியில் பார்க்கலாம். எங்கேயும் இல்லை.
எங்க போறோம் அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சித்ரா பௌர்ணமி.
இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி வேறு,
சித்ரா பௌர்ணமினா எங்க போவாங்க?
அதனால திருவண்ணாமலை கிளம்பிட்டோம்.
கிரிவலம் போறோம்.
சரி வா,
கிரிவலத்துக்கு தான் கிளம்பிட்டோம். பாரதி வேற நடப்பாரான்னு தெரியல, இது வரைக்கும் போனது இல்லைல்ல.
இது வரைக்கும் போனதில்லை.
பாரதி இது வரைக்கும் போனதில்ல. நான் ஒரு மூணு தடவை கிரிவலம் போயிருக்கேன். இப்ப போனா நாலாவது தடவை. அதனால வந்து பாரதி கூப்பிட்டு நம்ம கிரிவலம் தான் போக போறோம். ஃபேமிலியோட போறோம். சரி வாங்க, பாரதி கிரிவலம் எல்லாம் போ நடக்கிறாரா இல்லையான்றது வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மாறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிட, நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை, வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு.
ஆ
போயதுக்கப்புறம் திருவண்ணாமலை பஸ் இருக்கான்னு தேடணும். ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் வெளியிலே நிக்குது.
போனால் தான் தெரியும்.
வெளியில நிக்கிறாங்க பஸ்ஸுக்காக. எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. எங்க அம்மா, பாரதி, அப்பா, பெருமாள். பஸ்ஸே இல்லை, என்ன பண்றது?
இவ்வளோ நேரம் பஸ்ஸில் வந்து கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் வந்துக்கிறோம்.
எட்டு மணி நேரம்.
எட்டு மணி நேரமாக திருவண்ணாமலை வந்துக்கிறோம்.
அதுவும் இல்லாம ஒரு எட்டு கிலோமீட்டர் முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா டிராபிக் ஆயிடுச்சு.
செம்ம ஃபாஸ்ட்டு. ம் அவ்வளோ டிராஃபிக்கு. உருட்டுறான் ஆமை கூட பரவாயில்ல, கொஞ்சம் வேகமாக போகும்.
இறங்கிட்டோம் சார், நடந்தே போயிடலாம்.
வந்து சீக்கிரம் தெரியல, சாப்பிட வந்துட்டான்.
எட்டு மணி நேரம் திருவண்ணாமலைக்கு வந்துக்கிறோம். பெங்களூர் போற தூரம், சென்னையில இருந்து பெங்களூர் போற தூரம் நம்ம திருவண்ணாமலைக்கு வர்றது அவ்வளவு லேட் ஆயிருக்கு. பஸ் எடுத்து சார் சாப்பிட்டு நம்ம சுத்த ஆரம்பிக்கலாம்.
செம்ம கூட்டம்,
எவ்வளவு கூட்டம்.
எவ்வளோ கூட்டம்
நம்ம எட்டு மணி நேரத்துல வந்ததுல வந்து பஸ் எடுத்துச்சு. அதனால சாப்பிட்டுட்டு போலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது நின்றுட்டு தான் சாப்பிடணும் இல்ல?
இந்த கூட்டத்தில்.
எவ்வளவு கூட்டம் வரும். இன்னும் நம்ம கோயில்கிட்டே போல.
ஆ இப்போ தான் மேடம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டத்தில் இந்த கூட்டத்தில் வந்து நடக்கிறதுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
எப்படி கூட்டம் நம்ம என்ன
இப்போ தான் மேடம் வந்து என்ட்ரன்ஸுக்கு வந்துக்கிறாங்க.
இந்த பாக்ஸுக்குள்ள ஏத்துங்க, யாரும் கீழே ஏத்தாதீங்க.
ஒரே க்ரௌடு, பயங்கர க்ரௌடு.
சாமி கும்பிட்டு ரொம்ப நேரமா நிக்காதீங்க, அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே இருங்க.
ஆல்ரெடி வீடியோ ஓடின்னு இருக்குது.
ஒரு செல்ஃபில
ஆ செம்ம கூட்டம்.
நடந்து வந்துட்டே ஆனா பார்த்தா இவ்வளவு கூட்டம் வந்து ஒரு இடத்துல ஜாயின் ஆகி
எவ்வளோ நான் நிறைய இப்படியே போனால் எப்போ பார்த்து நம்ம
ரெண்டு கிலோமீட்டர் இப்படிதான் இருக்கும்.
நின்று தான் போகணும். நைட்டு வந்து விடிஞ்சே போச்சு. ஆ விடிஞ்சே போச்சு.
நைட்டு ரெண்டு ஐம்பது சுத்த ஆரம்பிச்சோம். இப்ப பாத்தீங்கன்னா மணி ஆறரைக்கு
ரெண்டு ஐம்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ மணி ஆறு. அவங்க அம்மா வேக வேகமாக ஓடுறா. ஃபுல்லாக விடிஞ்சிட்டு மேடம் வந்து டீ குடிச்சாங்க. அது பிஸ்கெட் இல்லாமல் டீ குடிக்க மாட்டாங்க.
பிஸ்கெட் சாப்பிட்டு சாப்பிட்டு
அதான் பிஸ்கெட் இல்லாமல் டீ குடிக்க மாட்டேன்.
எவ்வளவு கூட்டம் பாத்தியா? செம கூட்டம்.
செம கூட்டம், விடிஞ்சு போச்சு.
ஐயோ சாமி முடியல. அப்படியே நவுந்துங்கன்னு நவுந்துட்டு வேற பயங்கரமா முடியல. அதனாலதான் சரி ஒரு டீயை போட்டு போவோம்.
அவன் எங்க இருக்கானே தெரியல, போயிட்டான்.
என் தம்பி எங்கதான் இருக்கானே தெரியல. அவன் முன்னாடி
அவன் நடந்து போயிட்டான், எங்க போயிட்டு இருக்கானே தெரியல.
நைட்டு வந்து விடிஞ்சிச்சு, மழை இப்பதான் தெரியுது கிளியரா.
மழை இப்போதான் தெரியுது.
நைட்டு தெரியவே இல்லை.
இதை தான் இவ்வளோ நேரம் சுத்து சுத்துன்னு சுத்தின்னு இருக்கிற.
இன்னும் ஆறு கிலோமீட்டர்
இன்னும் ஆறு கிலோமீட்டர் போகணும். சிவா போலாமா? ஃபைனலாக வந்து நம்ம வந்து கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம். இன்னும் இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்கு. இன்னும் போயினே தான் இருக்கு தண்ணி. இந்த இதில் என்ன பண்ணுறது?
தெரு தெருக்கு தெருக்கா தலை தெரியல.
இவ்வளோ கூட்டத்தில் என்ன பண்ண போகிறோம் தெரியலையே. இதுதான் வந்து இடுக்கு பிள்ளையார் கோயில்.
வந்து வந்தோமே கல்யாணம்.
நம்ம வந்திருக்கோமே.
இப்ப நடந்து வந்து முடியல, அதனால கூழ் குடிக்கலான்னு சொல்லிட்டு கூழ் கடைக்கு வந்திருக்கோம். கூழ் நீ குடி, நீ குடி, நான் வாங்கிக்கிறேன்.
வழியாக நடந்து முடிச்சிட்டோம். ஆ ஒரு வழியாக ஃபைனலாக கிட்ட வந்துட்டோம்.
போகிறதுக்கிட்ட போனாதான்
கோபுரத்துக்கிட்ட போனால் தான் ஃபினிஷ் பண்ணதா அர்த்தம். போயிட்டு பார்க்கலாம்.
ஓரம்போ ஓரம்போ சொல்றேன், ஓரம்போ நீ ஓரம்போ. எத்தனை முறை உனக்கு சொல்றது? வரல, நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் நிறைய ஃபைனலாக முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டோம். கிரிவலம் சுத்தி முடிச்சிட்டோம்.
ரொம்ப முடியல ஓட.
முடிச்சிட்டோம்.
சேலம் கண்மணி, சேலம் கண்மணி ராஜகோபுரம் ஏரியாவில் போலீஸ் வருவோம்.
ஒரு வழியாக முடிச்சாச்சு.
ராஜாக்கோட்டை ஆப்போசிட்ல வந்து ராணிக்கோட்டை இருக்குது. ராஜாக்கோட்டை
இந்த சைடு வந்து
அது தெரியுமான்னு தெரியல. போர்டுல இது வந்து பின்பக்கம், முன்னாடி வந்து பின்பக்கம் சரியா தெரியலல்ல. ஆமா, இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா இந்த தடவை பயங்கரமான கூட்டம். நான் இதுக்கு முன்னாடி கிரிவலம் போயிருக்கேன் தான், பட் ஆனா இந்த அளவுக்கு கூட்டம் இருந்ததே கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம நின்னுட்டு இருந்தாலே போதும், அவங்களே தள்ளிக்கிட்டே போறாங்க. அந்த அளவுக்கு கூட்டம், ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க ஏறிக்கிட்டு. ஐயோ
நான் நான் வந்து கிரிவலம் வந்து இதான் ஃபஸ்ட் டைமு.
பாரதி வந்து கிரிவலம் வந்து எங்க கூட வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்திருக்காரு சார்.
நான் போனதே கிடையாது. ஃபஸ்ட் டைமு நொந்துட்டேன்.
வந்துட்டு அவர் வர முடியல,
அப்படியே இன்ச்சு பை இன்ச்சா இன்ச்சு பை இன்ச்சா நவுறுது.
இன்ச்சு பை இன்ச்சா நான் வந்துறது இல்லாம மூச்சே விட முடியல,
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்படியே போகுது. மூச்சே விட முடியல, சுத்தமாக காற்றே வரல. அப்படியே போட்டு நம்ம இருக்கிற ஹைட்டுக்கு எல்லாரும் போட்டு நெரிக்கிறாங்க.
காத்து இல்ல,
அப்புறம் ஓரமாக அந்த இதில்
மூச்சு விட முடியல, விடுந்துருச்சு. ஏன்னா அந்த மாதிரி இன்ச்சு பை இன்ச்சா நவுந்துக்கிட்டே போனாங்களா, அந்த இடத்துலதான் வந்து லேட் ஆயிடுச்சு.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அதனாலதான் வந்து விடுந்துருச்சு. இல்லைன்னா வந்து ஸ்டாப் பண்ண இடத்துல கொஞ்சம் வந்து ஃபாஸ்டா போனாங்க.
அதே மாதிரி ம்
நடுவுல திடீர்னு பார்த்தா எங்க இருந்து தான் அந்த கூட்டம் வந்து, ஒரு வேளை சைட்ல படுத்துட்டு இருந்தாங்க, ரெஸ்ட் எடுத்தவங்க எல்லாம் வந்து ஒன்னா சேர்ந்துட்டாங்க போல.
ரெஸ்ட் எடுத்தவங்க எல்லாம் ஒன்று கூடிட்டாங்க.
அங்கதான் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல பயங்கரமா அப்படி நவுந்துட்டே இருந்ததுனால லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா நாங்க கொஞ்சம் சீக்கிரமாவே முடிச்சிருப்போம்.
அதே அதே மாதிரி வந்து என்னாச்சுன்னா, நாங்கள் போனதும் வந்து கரெக்டான டைமுக்கு தான் கிளம்புனோம். பஸ்ஸு தான் ரொம்ப சொதப்பிடுச்சு. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரத்தில் போக வேண்டிய ஊருக்கு எட்டு மணி நேரம் ஆச்சு.
எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எட்டு மணி நேரம் திருவண்ணாமலை போய் ரீச் ஆயிட்டோம்.
எட்டு மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டரை ஹவர் அந்த என்ட்ரன்ஸே திருவண்ணாமலை பார்டர்லேயே அந்த காலேஜுக்கிட்டே நின்றுட்டோம்.
பைபாஸ், திருவண்ணாமலை பைபாஸ். ஆமா,
அவ்வளோ நேரம் எல்லாம் டென்ஷன் ஆகி பஸ்ஸுக்காரனை திட்டுறாங்க.
அவன் என்ன பண்ணுவார் பாவம், அப்புறம் இறங்கி எல்லாம் நடந்து போக ஆரம்பிச்சான்.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆனா கிட்டத்தட்ட அந்த இடத்துலதான், ஆமா, ஒன்பது கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பஸ் நின்றுடுச்சு.
நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டருக்கு முன்னாடியே.
அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம். ஒன்பது கிலோமீட்டர் எப்படி நடக்குது, இங்க இருந்து ஒன்பது கிலோமீட்டர் நடந்துட்டு அதுக்கப்புறம் கிரிவலம் வேற நடக்கணும்.
அப்புறம் அங்கேருந்து கிரிவலம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணோம்.
சரி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் பஸ்லயே உட்காந்துக்கிறோம். அங்கேயே பாத்தீங்கன்னா நைட்டு நான் போகும்போது சொல்றேன், பஸ்ல உட்காந்துருக்கும் போதே ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுல. எத்தனை மணி?
ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆச்சு.
ரெண்டரை மணி நேரம் மேல பஸ்லயே லேட் ஆயிடுச்சு. அவ்வளோ கூட்டம், டிராபிக். எட்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வேற நின்று போச்சு.
அப்படி இப்படின்னு ஒரு வழியாக போயிட்டு ரெண்டு ஐம்பதுக்கே மூணு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணோம் கிரிவலம்.
ஒன்பது கிலோமீட்டருக்கு முன்னாடி ரெண்டு ஐம்பது கரெக்டா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்களுமே என்ன பஸ் மட்டும் என்ன கொஞ்சம் அப்படியே அப்படியே நவுந்து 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 அப்புறம் நாங்களும் இறங்கிட்டோம். இறங்கி அப்படியே ஆட்டோல போயிட்டு கோயில்கிட்ட இறங்கிட்டோம். ஐயோ ஆட்டோக்காரங்களாம் இப்பதான் நல்லா சம்பாதிச்சாங்க.
ஐயையோ, ஆட்டோ ஆட்டோ ரேட்டெல்லாம் பயங்கரம்.
எதுக்கான ஒரு ஆளுக்கு இரநூறுவா கேக்குறாங்க.
கிட்டத்தட்ட என்ன ஒரு ரெண்டு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும்.
ஒன்றரை கிலோமீட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றரை கிலோமீட்டருக்கு ஒரு ஆளுக்கு இரநூறுவா.
ஒன்றரை கிலோமீட்ரு தான். அதுக்கு போயிட்டு எவ்வளோண்ணா ஆட்டோவில் அப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்கோங்க, இரநூறுவாண்ணா அப்படின்னா.
நாம சென்னையில இருந்து திருவண்ணாமலை போன காசே பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது ரூபா, நூத்தி ஐம்பது அப்படிதான்.
ஏன்னா நேற்று
ஆனா அவங்க கேக்குறது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இட்டு போய் ஒருத்தருக்கு இரநூறுவா சொல்றாங்க.
நே ஆனால் நிறைய பேர் வந்து எவ்வளோ எப்படி சொல்கிறது, இரநூறுவா குறை குறைக்கவே இல்லை.
இன்னைக்குதான் நல்லா சம்பாதிக்க முடியும். ஆஹ் ஆமா, ஏன்னா அவங்களும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
அந்த மாதிரி வாங்கிட்டாங்க.
இந்த மாதிரி சித்ரா பௌர்ணமி டைம்ல தான் அவங்க சம்பாதிப்பாங்க அந்த மாதிரி.
கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆட்டோ இருக்குல்ல.
ஆஹ் அதுக்கு மேல இருக்கும். நல்லா
பயங்கரம் பயங்கர ரஷ்ஷு. நான் இது வரைக்கும் வந்து கூட்டம் அவ்வளோ கூட்டத்தில் போயிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு கூட்டத்தில் நடந்ததில்லை.
அவங்களுக்கு தான் நல்ல சம்பாரணை.
எப்படி சொல்கிறது, லேடிஸ்லாம் கொஞ்சம் நானாவது யோசிக்கிறேன், ஏன்டா வந்தோம் திரும்ப வீட்டுக்கு போயிடலாமான்னு கூட கேட்டேன் நிறைய. அந்த மாதிரி நான் யோசித்தேன்.
நான் அப்புறம் என்ன சொன்னேன்னா, திருவண்ணாமலை வரைக்கும் வந்துட்டோம். அதான் ஒன்பது கிலோமீட்டர் நிற்கும் போது ஒரு ரெண்டு மணி நேரம் பஸ்லயே உட்காந்துருந்தோம் சொன்ன பாருங்க. அப்ப சார் வந்து சொல்றாரு, இப்படியே திரும்பி நம்ம சென்னை பஸ் ஏறிடுவோமா, எவ்வளவு நேரம் நிக்கிறது?
இப்படியே திரும்பி சென்னை பஸ்ஸு போகுதுல்ல, அது ஃப்ரீயாக தான் போகுது, அதில் ஏறிடலாமா?
நான் சொன்னேன், எப்பவுமே அப்படிதான் இருக்கும் சித்ரா பௌர்ணமில. இவ்வளவு தூரம் வந்துட்டு நம்ம அது எப்படி சாமி பார்க்காத, எப்படி நம்ம கிரிவலம் வராத போறது, அதுக்காக தானே வந்ததுன்னு சொல்லி அப்புறம் நான் எப்படியோ பொறுமையா அப்புறம் அங்கிருந்து நடந்து அதுக்கப்புறம் ஆட்டோல போய் கோயில்கிட்ட இறங்கி அப்புறம் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு ஐம்பதுக்கு ஆரம்பிச்சோம்.
எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் நடக்க ஆரம்பித்தா அவங்கள பார்த்ததுக்கப்புறம் தான் சரி ஓகே நம்மளும் நடக்கலாம் அப்படின்னு தோணுச்சு.
நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் நடந்தாரு என் கூட. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க.
ஆனால் பொறுமையாக தான் நடந்தேன். ஒரு மூணு இடத்துல உக்காந்துட்டோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டீ குடிச்சிட்டு சாப்பிடவே இல்லை, சுத்தமாக சாப்பிடவே இல்லை, சாப்பிடாம தான் சுற்றணும்.
அது உக்காந்தது கூட பாத்தீங்கன்னா, ஏன்னா நாங்க சாப்பிடாம வேற போனோமா, சாப்பிடவே இல்லை. அதனால என்ன பண்ணோம், டீ எல்லாம் குடிச்சிட்டு
அதுக்கப்புறம் இட்லி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு நாலு இட்லி சாப்பிட்டோம்.
ஸ்டார்ட் பண்ணும்போதே ஆளுக்கு ரெண்டு தோசை நாலு இட்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஒரு நாலு இட்லி சாப்பிட்டு அவ்வளோதான். அந்த நாலு இட்லி பாதி தூரம் பாதி தூரம் கூட மைலேஜ் வரல.
ஏன்னா பசி வேற. நான்
அது
ஏன் ரெண்டு தோசை தான், அது பாத்தீங்கன்னா அவ்வளவு காசு. அதனாலதான் சாப்பிட்டுட்டு நீங்க பாரதி சொன்ன மாதிரி அப்படியே நம்ம அதுவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்ச தூரம் கூட வந்து
கொஞ்சம் தூரம் கூட இதாகலை. அப்புறம் என்ன பண்ணோம், எதுவுமே பண்ணல.
அதுக்கப்புறம் தான் டீ எல்லாம் கொஞ்சம் அப்படியே குடிச்சிட்டு
அப்புறம் டீ குடித்தோம், தண்ணி தான். நான் வெறும் தண்ணியே தான் குடிச்சிட்டு குடிச்சிட்டு இருந்தேன்.
தண்ணி வாட்டர் பாட்டில். நார்மலாவே பாரதி வந்து பாத்தீங்கன்னா தண்ணி பயங்கரமா குடிப்பா. தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா பாரதிக்கு ஆப்போசிட் நான் வந்து தண்ணியே குடிக்க மாட்டேன், அந்த மாதிரி ஆளு. ஆஹ் நிறைய பாட்டில் தண்ணி பாட்டில் தான் வாங்கி குடிச்சிட்டே வந்தார். டீ கூட அவர் குடிக்கல, தண்ணி தான் குடிச்சிட்டே வந்தாரு. அதுதான்
அப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணும்போது கூழ் குடித்தோம்.
கூழ் ஆளுக்கு ஒரு சொம்பு முடியிற டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இடுக்கு பிள்ளையார் கோயில், இடுக்கு பிள்ளையார் கோயில் தாண்டி லாஸ்ட்ல வந்துதான் ஆளுக்கு ஒரு சொம்பு கூழ் குடிச்சோம்.
கூழ் ஆளுக்கு ஒரு சொம்பு குடி, சூப்பராக இருந்தது கூழ். முடியிற டைமு ஆ இடுக்கு பிள்ளையார் இடுக்கு பிள்ளையார் கோயில்
கூழ் சூப்பரா இருந்தது.
செம்மையாக இருந்தது. அந்த இடத்துல
நல்லா வந்து வீட்டுல செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க. புளிக்கல எதுவும் இல்லை, சூப்பரா டேஸ்ட் நல்லா இருந்தது.
ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு சொம்பு கூழ் மட்டும் குடிச்சிட்டு ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஆனால் அன்னதானம் நிறைய இடத்துல நைட்லேருந்தே போட்டாங்க, அது எதுவும் நாங்கள் வாங்கலை.
அன்னதானமும் போட்டாங்க தான். கியூ பயங்கரமா ரொம்ப தூரம் நின்னுட்டு இருக்கு.
ரொம்ப சரி நம்ம நடக்கணும், நின்றுட்டா அவ்வளோதான் அப்படின்றதுக்காக அன்னதானத்துக்கு க்யூவில் நிற்கலை.
அதனாலதான் நம்ம எதுவும் வாங்கல. கியூல ரொம்ப தூரம் நிக்கணும்.
அப்படியே நடந்துகிட்டே ஜூஸு குடிச்சிட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டு அப்படியே போயிட்டோம்.
ஆஹ் அந்த ஒரு சொம்பு கூழ் குடிச்ச பிறகுதான் தெம்பு அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூழ் குடிச்சிட்டு இடுக்கு பிள்ளையார் கோயில் வந்து பாத்தீங்கன்னா அது பயங்கர கூட்டம்.
சுத்தமாக காலே தூக்க முடியல.
அது அதுக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேல கியூல நின்னுருப்பாங்க.
ஐயோ அதில் வேற க்யூவில் நிற்கிறாங்க அவ்வளோ பேர்.
எங்களுக்கு ஆசை. ஆனா நாங்க கல்யாணம் ஆன உடனே என்ன பத்தி
கல்யாணம் ஆன புதுசில் வந்து போனோம். அப்படியே கல்யாணம் ஆன ட்ரெஸ்ஸோடு போயிட்டு
கல்யாணம் ஆன உடனே கல்யாணம் ஆன ட்ரெஸ் நான் கூரை புடவையோட சார் வேட்டி சட்டையோட அப்படியே நாங்க அந்த ட்ரெஸ்ஸோட கார்ல அப்படியே ஒரு சுத்து சுத்தி காமிச்சு ஆஹ் வந்துட்டு.
அப்போ வந்து என்ன பண்ணோன்னா கிரிவலம் வந்து கார்லேயே சுற்றிட்டோம். இந்த மாதிரி நடந்து சுற்றலை.
ஆனா இடுக்கு பிள்ளையார் கோயில்ல மட்டும் பாத்தீங்கன்னா அப்படியே கூரை போட நான் அந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்ல வந்தேன். பாரதியுமே வந்து அந்த வேட்டி சட்டையோட நாங்க அப்படியே உள்ள வந்துட்டு வந்தோம்.
வேட்டி சட்டையோடு அப்படியே வந்தேன்.
அப்போ வந்து சார் வந்திருக்காரு, வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு.
நான் பயந்தேன் ஃபஸ்ட்டு, ஐயோ எப்படி இதில் போக போகிறோம், உள்ளே போய் மாட்டிக்கிட்டுனா என்ன பண்ணுறது.
நான் சொன்னேன், அதெல்லாம் வந்துடலாம், எவ்வளவு பேர்லாம் நல்லா பெருசா இருக்கவங்களாம் வந்திருக்காங்க.
ஆனால் வந்துட்டேன், மாட்டவே இல்லை. எவ்வளோ அதுக்கப்புறம் எனக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து என்னோட குண்டாக இருந்தார்.
அவரே வந்தாரு.
அவரே வந்துட்டு அவர் பார்த்ததுக்கப்புறம் தான் சரி இவரே போயிட்டார், நம்ம ஏன் போக முடியாதுன்னு தான் நான் போயிட்டேன்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே சூப்பரா வந்துட்டோம். வந்துட்டு ஆஹ் அதனால இப்போ வந்து போகணும்னு ஆசைப்பட்டு கூட்டம் அதிகமா கியூல நின்னுட்டு இருந்தாங்க.
சரி சித்ரா பௌர்ணமிக்கு போகலாமே அவன் அப்படின்னு சொல்லியிருந்ததால் இன்னைக்கு போயிட்டு வந்தாங்க.
இடுக்கு பிள்ளையார் கோயில்ல வந்து கியூ இருந்ததுனால நம்ம போல. அது எப்பயாவது நம்ம ஃப்ரீயா இருக்கும்போது என்னைக்குன்னா போயிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் நம்ம போன மாதிரி எப்பயாவது ஃப்ரீயா இருக்கும்போது நம்ம கோயில் உள்ள எல்லாம் போயிட்டு வரலாம்.
ஆனால் நல்லா இருந்தது. அந்த அந்த டிராஃபிக் அந்த இதில் தான் எனக்கு பிடிக்கல சுத்தமாக. கொஞ்சம் கூட காற்றே வரல.
அந்த நவுந்துட்டே போனாங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துலதான் வந்து ரொம்ப எல்லாரும் டென்ஷன் ஆயிட்டாங்க.
அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு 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 பாதமும் எடுத்து வைப்பாங்கல்ல, அப்படியே அப்படியே ஸ்லோவாக நவுறாங்க.
எப்படின்னா இப்படியே நவுறாங்க அப்படியே.
ஐயோ ஐயோ ஐயோ.
அந்த இடம் தான் கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. மத்தபடி எல்லாம் நடந்துட்டு அந்த ரெண்டு கிலோமீட்டர் தான். அதுலதான் எங்களுக்கு லேட்டும் ஆனது, விடிஞ்சு போச்சு. இல்லைன்னா பாத்தீங்கன்னா நார்மலா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது நடந்த மாதிரி இருந்திருந்தா கொஞ்சம் சீக்கிரமாவே முடிச்சிருப்போம். நம்ம முடிக்கும் போது, நான் ஆரம்பிக்கும் போது ரெண்டு ஐம்பது, முடிக்கும் போது ஆஹ் ஒன்பது மணிக்கு முடிச்சோம்.
ஒம்பது ஒம்பது மணிக்கு முடித்தோம்.
அந்த இடத்துல லேட் ஆனதுனால தான் லேட் ஆயிடுச்சு.
கரெக்டாக ஒம்பது மணிக்கு.
ஆஹ்
அப்போனா எவ்வளோ நேரம்? மூணு மணின்னு வச்சா ஆறு மணி நேரம் கிட்ட சுற்றிருக்கோம்.
ஆறு மணி நேரம். அது அந்த இடத்துல தான் நமக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஆறு மணி நேரம். அதிலே ஒரு ஒன்றரை மணி நேரம் நம்ம உக்காந்துட்டோம்.
ஆஹ் ஆமா,
ஜோ ஜோ ஒரு இடத்துல வந்து இது டீ குடிச்சது, அப்புறம் கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிட்டு உக்காந்துட்டோம், கால் வலிக்குதுன்னு.
டீ குடிச்சிட்டு உக்காந்துட்டோம். எங்க தம்பி வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே உட்காரல சார். அவன் வந்து ஆரம்பிக்கும் போது தான் என் கூட நின்னான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்கதான் போனானே தெரியல. நாங்க மூணு பேர், நானும் அம்மா பாரதி மட்டும்.
அவன் ஃபினிஷ் பண்ணிட்டு போயிட்டான்.
ஆமா, அவன் வந்து நல்லா ஃபாஸ்டா நடந்து அவன் அதாவது எங்க கூட ஆரம்பிச்சவன் எங்கடா இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேட்கும்போது எங்களை தாண்டி அவன் மூணு கிலோமீட்டர் முன்னாடி போயிருக்கான்னு சொல்றான்.
எங்களுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டான்.
முன்னாடியே போயிட்டான், சீக்கிரம் முடிச்சிட்டான் அவன். அந்த மாதிரி டீ எல்லாம் குடிக்கல, சல்லுன்னு வந்துட்டாரு அவரு. ஆஹ் நாங்க தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நடந்து வந்தோம். ஆஹ் கிரிவலமும் சூப்பரா இருந்தது. யாரெல்லாம் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு வந்து ஆஹ் கிரிவலம் எல்லாம் வந்தீங்க, இல்ல கிரிவலம் இப்ப யாரு வந்தீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த மாதிரி கூட்டத்தில் மாட்டியிருக்கீங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.